மெடிசன், இன்ஜினியரிங், லா மற்றும் பல கோர்ஸ்களுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. அதுவும் 92% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன். Vels University, your dream our mission.
எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது election result வந்துகிட்டு இருக்கு. அதே வேளையில சென்னையில அமோகமா மழையும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அமோகமா எந்த கட்சிக்கும் வெற்றி கிடைக்கல அப்படின்னாலும் மழை வந்து அமோகமா வந்துகிட்டு இருக்குது. இந்த மழை வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்தியா ஒரு தோத்துருச்சுன்னு அழுகுதோ?
இல்ல 400 வரலையே ஜி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்களோ?
ஆமா, சரி, என்ன ஏதுங்கிறத பார்த்துருவோம்.
ம் ம்
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஆப்கி bar சார்சோ பார்
ம் சாக்கோ பாரா?
அடித்தொண்டையிலிருந்து கத்திக்கிட்டு இருந்தாரு பிரதமர் மோடி, அமித்ஷா.
ஆமா ஆமா.
கடைசியில நீங்க சொன்ன மாதிரி மக்கள் வாக்களிச்சு அது சாக்கோ பார் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமா, இவங்க சார் சோறு அப்படின்னு சொன்னாங்க. மக்களுக்கு 3 வேளை சோறு இருந்தாலே போதும், நாங்க அவ்வளவுதான் கொடுப்போம்னு சொல்லிட்டு கம்மியா தான் பிஜேபிக்கு வந்திருக்கு. ம்
ஆமா, ஆல் ஓவர் இந்தியா வந்து பாக்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிப்போம்.
ம் ம்
நம்ம தாய்மண் தமிழ் அல்லவா? ஏன்னா தமிழ்நாடுங்கிறது இந்த எலெக்ஷன்ல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் முக்கியமா பேசுனாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் தமிழ்நாட்டை பத்தி பேசாம ஒரிசா போனா பேசுறது, உத்தரப்பிரதேசம் போனா வந்து பேசுறது.
பேசுறது. ஆமா, எல்லா இதுலயும் வந்து அந்த சனாதனம்ங்கிற விஷயத்தை பத்தியும் பிரதமர் மோடி பல்வேறு மாநிலங்கள்லயும் பேசினாரு.
ஆமா ஆமா, அதனால தமிழ்நாட்டை பார்த்துருவோம். தமிழ்நாட்டுல 40 தொகுதிகள்.
ம்
2019 நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியை சேர்த்து 39 தொகுதிகள் திமுக வெற்றி பெற்றாங்க. இந்த முறை 40க்கும் 40 வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
மத்தியானம் வரைக்கும், ஏன் ஈவினிங் வரைக்குமே கூட சௌமியா அன்புமணி லீடிங்ல வருவாங்க, பின்னாடி வருவாங்க, முன்னாடி போவாங்க, பின்னாடி வருவாங்க, அப்படிதான் இருந்தது. அதே மாதிரிதான் விருதுநகர்ல விஜய் பிரபாகரனுக்கும் மாணிக்கம் தாகூருக்கும் கடுமையான போட்டி இருந்தது.
ம்
ஆனா எண்ட் ஆஃப் the டே பாக்குறப்ப இருவருமே தோற்கிறார்கள். அதனால திமுக தமிழ்நாட்டுல அமோகமா வெற்றி பெறாங்க.
ம்
முக்கியமா கம்யூனிஸ்ட் எல்லா தொகுதியிலுமே நல்லா வெற்றி பெற்றிருக்காங்க, நல்ல வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. கனிமொழி 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. முக்கியமா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை இது வரைக்கும் இப்ப 16 கட்ட சுற்று முடிஞ்சிருக்கான்.
ம்
என்னன்னா கிட்டத்தட்ட 80,000 வாக்கு வித்தியாசத்துல போயிருக்காரு அங்க வந்து ராஜ்குமார்.
ம்ஹும். ஆமா, ஆனா வந்து இப்பவே மட்டன் பிரியாணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க திமுக நிர்வாகிகள், அங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 40க்கும் 40 இருந்தா கூட கொஞ்சம் திமுகல அவ்வளோ பெரிய கொண்டாட்டங்கள் இல்லை. ஏன்னா அவங்க 2 விஷயம் சொன்னாங்க. ஒண்ணு, 40ம் நமதே நாடும் நமதேன்னாங்க. அந்த நாடும் நமதே இன்னும் வரல அப்படிங்கிறதுனால
ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே ஆயிருக்கு, செகண்ட் ஹாஃப் இன்னும்.
கிளைமாக்ஸ் இன்னும் வரல.
அதனால வந்து அண்ணா அறிவாலயத்திலே பெரிய கொண்டாட்டங்கள்லாம் இல்லை.
ம்
ஆனா திமுக நன்றி சொல்ல வேண்டியது அண்ணாமலைக்கு தான்.
ம்
காரணம் என்னன்னா, இப்ப பெரும்பாலும் ஒரு 25 தொகுதிக்கு மேல இப்ப எண்டு எலெக்ஷன் கமிஷன் நைட்டு வெளியிட்டு பிறகுதான் இன்னும் கணிச்சு நம்மளால சொல்ல முடியும்.
ம்
ஆனா அதிமுக வாங்கின வாக்குகளும் பாஜக வாங்கினாலும் கூட்டணும்னா திமுக வாங்கின வாக்குகள் கம்மியா தான் இருக்கு.
ம்.
இன்கேஸ் ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா சினரே வேற மாதிரியே இருக்கும், இந்தியா கூட்டணிக்கு ஒரு செட்பேக்கா வந்து அமைஞ்சிருக்கும்.
ம்.
அதனால அண்ணாமலைக்கு தான் வந்து இந்த கூட்டணியை உடச்சுட்டாப்புல இல்ல அதிமுக பாஜக கூட்டணியை.
இல்லை இல்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா அதிமுக தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக அதிமுகவோட வந்திருந்தா அதிமுக கூட செட் பேக்கா மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா, எப்படினாலும் இருக்கலாம். பட் என்னன்னா ரொம்ப பெரிய மார்ஜின் தான் கிடைச்சிருக்கு.
ஆமா. ம்.
அதனால வந்து கூட்டணி சேர்ந்து வேற மாதிரி சின்ன இருக்குன்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
ஆனா என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 29 தொகுதிகளில் அதிமுக 2ஆம் இடம் பிடிச்சிருக்கு, 10 இடங்கள் பாஜக கூட்டணி வந்து 2ஆம் இடம் பிடிச்சிருக்கு.
ம்.
இது அதிமுக ஒரு செட்பேக் தான்.
ஆமா, சில இடங்கள்ல நாம் தமிழர் கூட 3வது இடம்லாம் வந்திருக்காங்க. முதல் கட்ட சுற்றுல 2ஆம் இடம் கூட நாம் தமிழர் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு இப்படிதான் இருந்திருக்கு.
தமிழ்நாடு வந்து 40க்கும் 40 சிங்கிள் ஷாட்ல அடிச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம். ஆமா, அதுக்கு வந்து ராகுல் காந்தியோட ஒரு வீடியோ வேற வைரல் ஆயிட்டு இருக்கு. You will never ever rule Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்லிமெண்ட்ல பிஜேபியை நோக்கி சொன்ன அந்த வீடியோவை நிறைய பேர் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா தமிழ் மண்ணுங்கிறது வேற, தமிழ் மொழிங்கிறது வேற, உங்க கனவுகள் அங்க மட்டும் ஒருபோதும் நிறைவேறாது அப்படின்னு அடிச்சு பேசினாரு.
ம்.
அங்க இவ்வளவு ஸ்டேட் இருக்கப்ப தமிழ்நாட்டை மட்டும் தான் பேசினாரு.
ஆமா,
தமிழ்நாட்டுல அது நடந்திருக்குங்கிறதுனால வந்து அன்றைய கணித்தா ராகுல் காந்தின்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் அப்படின்னா கேரளால 20க்கு 20 போன தடவை பிஜேபி நாங்க உள்ள விடல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இந்த தடவை முதல் முறையாக கால் பதிச்சிருக்காங்க. நடிகர் சுரேஷ் கோபி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் பேரை சொல்றதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமே.
இப்ப அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து திருச்சூர் தொகுதியில பாஜக வேட்பாளரா நின்னாரு, இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு. ஆனா அங்க சிபிஎம் கட்சி ஆட்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது சுரேஷ் கோபிக்கு கிடைத்த வெற்றியை தவிர பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி இல்லை, அவருக்கான கரிஷ்மால அவர் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இதனை கீழ் விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிறதா?
ஆமா, ஏன்னா
அவர் தாமிரல தானே ஜெயிச்சிருக்காரு.
ஆமா ஜெயிச்சிருக்காரு. ஆனா வந்து அவருக்கான ஒரு இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அங்க வந்து 17, 18 தொகுதிகள்ல வந்து இந்தியா கூட்டணியில தான் லீடிங்ல இருக்காங்க. 19 இந்தியா கூட்டணி தான். ஆனா ஒண்ணு மட்டும் சிபிஎம் அவங்க அங்க எதிர் எதிரா போட்டிட்டதுனால ஒண்ணுதான் அவங்களுக்கு போயிருக்கு.
ஆமா, இப்ப இந்தியா கூட்டணிக்கு இன்னொரு பின்னடைவு என்னன்னா, இந்த கேரளால கம்யூனிஸ்ட் விடாப்பிடியா நாங்க 21 தனியா நிக்கிறோம், நீங்க வந்து தனியா நில்லுங்கிறது வந்து ஒரு பெரிய இதுதான்.
ஆமா
இன்கேஸ் நின்றுருந்தாங்கன்னா அமோகமா இன்னும் வெற்றி பெற்றிருக்கலாம். சுரேஷ் கோபி கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது.
ஆமா, கம்மியா தான் இருந்திருக்கும். ஏன்னா சிபிஎம்மும் அடம் பிடிச்சாங்க, காங்கிரஸும் அடம் பிடிச்சாங்க. அதனால ஒரு தொகுதியை இப்ப பாஜக கிட்ட விட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், அவரை ஞாபகம் இருக்கா? ரோட் ஷோ ஆளே இல்லாம போனாரே, அவரும் வந்து வந்தாரு. ஆனா வந்து சசி தரூர் வந்து கடைசியில வெற்றி பெற்றுட்டாரு.
ஆளையெல்லாம் ரோட் ஷோ பண்ணாரு. ஆனா பாத்தியா இல்லையா, கொஞ்ச கொஞ்ச நேரத்துல வந்து கண்ணை காட்டிட்டாப்புல அவரு.
ஆமா, திருவனந்தபுரத்துல சசி தரூருக்கே கொஞ்சம் கண்ணுல விரல விட்டு ஆட்டா பார்த்தாரு. ஆனா சசி தரூர் கடைசியில வந்து ஜெயிச்சிருக்காரு.
தெற்குல வந்து அதே மாதிரி கர்நாடகால வந்து பிரஜ்வல் ரேவண்ணா வீடியோ வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னு நிறைய அதிருப்திகள் இருந்தா கூட 28 தொகுதியில 18ல வந்து இப்போ பாஜக தான் லீடிங்ல இருக்காங்க. 10 தொகுதிகள் வந்து இந்தியா கூட்டணி வசம் இருக்குது.
இதுல என்னன்னா ரேவண்ணாவுமே லீடிங்ல இருக்காரு.
ஆமா, பிரஜ்வல் ரேவண்ணா அவருக்கு வெற்றிக்கான வாய்ப்பு கூட இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. நம்ம லேட்டரா பப்ளிஷ் பண்ணோம்னா இவங்க எலெக்ஷன் கமிஷன் அதுலயும் கொஞ்சம் அதே மாதிரி தான் ஸ்லோவா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அதிகாரப்பூர்வமா சொன்னோன்னு தான் தெரியும்.
ஸ்லோவான 4 நாள் கழிச்சா அவ்வளவுதான், எல்லாம் பிச்சு போடுவாங்க, பிச்சு எல்லாம் உட்காந்துருக்காங்க சோதனை இல்லாம வேட்பாளர்கள்.
இல்ல அது என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க, 4 நாள் கழிச்சு ரிவைஸ் பண்ணி இல்ல 1 கோடி வாக்கு கூடிருச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
அவ சர்டிபிகேட் வாங்கிட்டு போயிருவாங்களே வெற்றி பெற்ற வேட்பாளர்கள்.
ஆமா, சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்க, அதை கிழிச்சு போட்டு வேற கொடுப்பாங்க. இவங்க அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆனா கர்நாடகா வந்து இந்தியா கூட்டணி முக்கியமா காங்கிரஸ் வந்து ரொம்ப நம்புனாங்க.
ம்.
ஆனா அங்க பெரிய லெவல்ல காங்கிரஸ் கை கொடுக்கலங்கிறதான் யதார்த்தமா இருக்கு.
ஆமா, ஏன்னா 15 தொகுதி வரையும் வரும்னு சித்தராமையா சொன்னாரு. அவர் கணக்கும் பொய்த்து போயிருக்கு. ம்.
ஆமா, அங்க என்னன்னா நிறைய இப்பதான் வந்து அவங்க சொன்ன வாக்குறுதி எல்லாமே நிறைவேத்துனாங்க.
ம்.
ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பழைய பென்ஷன் கொண்டு வந்தாங்க.
ம்.
தமிழ்நாடு மாதிரியே அங்க வந்து கட்டணமில்லா பேருந்து மகளிருக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. விவசாயம் நிறைய செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி எல்லார் ஆதரவும் நமக்கு இருக்கு, ஜெயிச்சிருவோம்னு நினைச்சாங்க.
ம்.
பட் ஆனா பொய்த்து போயிருக்கு கர்நாடகால. தெலுங்கானால வந்து ஒரு 50-50ங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
17 தொகுதிங்கிற பட்சத்துல இவங்களுக்கு NDAக்கு 7, இந்தியாவுக்கு 8.
ஆமா, இது அப்ப எப்படி மாறி இருக்குன்னா 8-8ன்னு மாறி இருக்கு. 1ல ஓவைசி வந்து லீடிங்ல இருக்காரு ஹைதராபாத் தொகுதியில. அதனால 8-8ன்னு அங்க மாறி இருக்கு. அதே மாதிரி வந்து ஆந்திரா எடுத்துக்கிட்டோம்னா தெலுங்கு தேசத்தோட பாஜக வச்ச ஒரு கூட்டணி மிகப்பெரிய ஒரு பூஸ்டா கிடைச்சிருக்கு இவங்களுக்கு, பிஜேபிக்கு.
ஆமா
ஏன்னா அங்க NDA கூட்டணி கிட்டத்தட்ட ஒரு ஸ்வீப்பை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா அங்க ஓரளவு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் டஃப் கொடுத்தாலும் காங்கிரஸால அங்க வந்து ஒரு இடங்கள்ல கூட முன்னிலை கூட வர முடியாத ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்குது.
இருக்குது. ஆனா என்னன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான் ரூம் போட்டு அழுவாப்புல, நம்ம எதுக்கு நாயுடு அரெஸ்ட் பண்ணோம், அரெஸ்ட் பண்ணாம இருந்திருந்தா இவ்வளவு தூரம் மக்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்காது, ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆயிருக்கு.
ம். ம். ஆ.
அது வந்து கடைசியில முக்குல உட்கார வச்சிருக்கு ஜெகன்மோகன் ரெட்டிய.
ஆமா.
ஆனா என்னன்னா அவங்களோட தங்கச்சியோட கை அங்க ஓங்கி இருக்கு Congress.
ம். ஆமா, காங்கிரஸ் வந்து ஜெயிக்கலைன்னா கூட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறதுனால ஒய்எஸ் ஷர்மிளா பக்கம், அதாவது காங்கிரஸ் பக்கம் நிறைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த முடிவுகளை நம்ம பின்னாடி பார்ப்போம், ஆந்திரா ஒடிசா என்னாச்சு அப்படின்னு.
ம்
இந்த தெற்குல வந்து எப்பவுமே வந்து பாஜகவுக்கு இடம் இல்லை அப்படின்லாம் சொல்லி பேச்சு இருக்கும். ஆனா இப்போ பாஜக கொஞ்சம் உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்
அதே நேரத்துல வடக்குல கோட்டை விட்டுருக்காங்க, அதுவும் யூபியில கோட்டை விட்டுருக்காங்க.
ம் சினரி அப்படியே மாறி இருக்கு.
ம்.
சவுத்துல இருக்க மக்கள்லாம் நீங்க தாங்க காரணம் பிஜேபி தான் சொல்லுவாங்க. இப்ப நார்த்ல இருந்து சொல்லுவாங்க நான் இங்க கொடுக்கல நீங்க தான் கொடுத்துருக்கீங்க மாதிரி சண்டை தான் இருக்கு.
அதுவும் யூபில இருந்து அரே பையா அப்படின்னு வந்து இங்க கேரளால கதவை தட்ட போறாங்க. ம்.
ஆமா, ஓகே, சவுத் சினரியை பார்த்தோம். அதே மாதிரி ஒடிசாலையுமே ஒரு பிஜேபி அமோகமா தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ம்.
இங்க சட்டமன்ற தேர்தல் கூட வேற வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா. ம்.
மகாராஷ்டிரால 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 48ல 41 வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை வந்து இது ஏக்நாத் ஷிண்டே உள்ள வச்சு சிவசேனா ஒரு கொத்து புரோட்டா போட்டாங்க.
ம்.
இந்த சைடு வந்து தேசிய காங்கிரஸ் கொத்து புரோட்டா போட்டாங்க. அந்த மாதிரி தான் ரிசல்ட்டும் பாஜக கொஞ்சம் கொத்து புரோட்டா போட்டு வந்திருக்கு.
ஆமா. அதுல வந்து தேர்தல் ஆணையம், நீதிமன்றங்கள்லாம் சொல்லியிருக்கு, நாங்க தான் உண்மையான சிவசேனா அப்படின்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டே சொன்னாரு. அதே மாதிரி அஜித் பவார் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் நாங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க உண்மை கிடையாது, ஓரமா போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு சரத்பவாரோட அணிக்கும் உத்தவ் தாக்கரே அணிக்கும் தான் அமோகமா ஆதரவு கொடுத்துருக்காங்க. அங்க அந்த 48 தொகுதிகளில் 18 தொகுதிகளில் NDA லீடிங்ல இருக்காங்க, 29 தொகுதிகளில் இந்தியா லீடிங்ல இருக்காங்க. ஸோ அது மகாராஷ்டிராவும் ஓரளவு இவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. மேற்கு வங்கத்துல மம்தா
ஆமா, இதுல மகாராஷ்டிரா இன்னொரு சொல்லணும். இப்ப இவர் உத்தவ் தாக்கரே அணிக்கு புதிய சிம்பிள், அதே மாதிரி சரத்பவாருக்கும் புதிய சிம்பிள்.
ம்
அந்த புதிய சிம்பிளை குறுகிய காலகட்டத்துல மக்கள்கிட்ட போய் சேர்த்து மக்களும் வந்து எது உண்மையோ அதுக்கு தான் நாங்க பண்ணுவோம், தேர்தல் ஆணையம் சொன்னதுனாலயோ உச்சநீதிமன்றம் சொன்னதுனாலயோ எங்களுடைய நிலைப்பாடு மாறாதுங்கிறத காட்டியிருக்காங்க.
புதிய சிம்பல்.
அது என்ன அர்த்தம், மக்கள் தெளிவா தான் இருக்காங்க. அரசியல்வாதிகள் வேணா இருக்கிற ஆக்டோபஸ் கரங்களை வச்சு அதிகாரத்தை வச்சு எல்லாத்தையும் வளையலாம் நினைக்கலாம். ஆனா டெமோக்ரஸியில் எடுபடாதுங்கிறத நம்ம மகாராஷ்டிரால பாக்குறப்ப தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. அப்படியே மேற்கு வங்கத்துக்கு வந்தோம்னா அங்க 42 தொகுதிகள் இருக்கு. அதுல 10 தொகுதிகள் தான் பிஜேபி பக்கம் இப்ப லீடிங் போயிட்டு இருக்கு. 32 தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி, அதாவது மம்தா லீடிங் எடுத்திருக்காங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மம்தாவை அடிக்கடி சீண்டிக்கிட்டே இருந்தாரு மக்களவையில குழு தலைவராக இருந்த ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, காங்கிரஸை சேர்ந்த தலைவர். இவருக்கு வந்து யூசுப் பதான் வச்சு பதிலடி கொடுத்திருக்காங்க மம்தா. யூசுப் பதான் அங்க ஜெயிச்சிருக்காரு ஒரு 60,000 வாக்குகள் வித்தியாசத்துல.
நல்லா பவுலிங் வேற போடுவாப்புல, நல்லா பவுலிங்கை போட்டு ஆதர் ரஞ்சன் சௌத்ரியை போல் பண்ணிருக்காப்புல.
பேட்டிங்கும் பாடி.
இப்ப எதிர்கட்சி தலைவர் யாரு நாடாளுமன்றத்துல பொறுத்திருந்து பார்ப்போங்க.
ஆமா.
ஆனா அந்த சந்தேஷ் காலி அந்த விவகாரம் எல்லாம் பிஜேபி பெரிய அளவுல எடுத்துட்டு போனா கூட அந்த மக்கள் வந்து பிஜேபி எதிரான வாக்குகள் தான் அளிச்சிருக்காங்கிறது தெரியுது.
ஆமா.
ஏன்னா 33ங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் தான்.
ம்.
மம்தாவே அதை பெருசா நம்பல, நாங்க 25 ஜெயிச்சிருவோங்க அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் 33ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நம்பர் தான்.
ஆமா. இன்னொரு பக்கம் யூபி, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி யூபியில 44 இடங்கள்ல இந்தியா கூட்டணி. அப்படியே யோகி ஆதித்யநாத் இந்நேரம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பாருன்னே தெரியல.
புல்டோசர் எங்க எங்கேயாவது ஓட்டிட்டு போயிருவாப்புல.
ஓட்டிட்டு தலைமறைவா போயிருமாங்கிற ரேஞ்சுக்கு நடந்திருக்கு. ஏன்னா 35ல தான் NDA லீடிங், ஆனா 44 இடங்கள்ல வந்து இந்தியா கூட்டணி லீடிங். அதுலயும் வந்து ராமர் கோயில் அமைஞ்சிருக்க அந்த அயோத்தி, அது உள்ளடக்குனா ஃபைசாபாத் தொகுதியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க சமாஜ்வாடி கட்சி கிட்ட. அங்க அவதேஷ் பிரசாத் அப்படிங்கிற சமாஜ்வாடி கட்சி தலைவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. இந்த வெற்றிக்கு காரணம் முழுக்க முழுக்க அகிலேஷ் யாதவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா யூபி முழுக்க மிகப்பெரிய பிரச்சாரத்தை பண்ணாரு. அவரோட மனைவி டிம்பிள் யாதவ் பிரச்சாரம் பண்ணாங்க, பிரியங்கா காந்தி பிரச்சாரம் பண்ணாங்க, ராகுல் காந்தியோட பிரச்சாரங்களும் பெரிய அளவுல அங்க எடுபட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது இந்த முடிவுகள்ல.
ஆமா, 4 பேரையும் நல்லா பிரச்சாரம் பண்ணி கடைசியில அடிச்சிருக்காங்க யூபியில.
ம்
யூபியில தான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தாங்க பிஜேபி. ஏன்னா குஜராத்ல 26, யூபியில 80, ஏன்னா ஒரு 10 வேணா எடுத்துக்கலாம் Congress.
ம்.
மீதியெல்லாம் இது வந்தாலே பெரிய மெஜாரிட்டி இதெல்லாம் நினைச்சாங்க. பட் யூபியில ஒரு பெரிய ஆப்பு தான் அடிச்சிருக்காங்க.
ஆமா. அதே மாதிரி நம்ம இந்த பீகார் தேஜஸ்வி யாதவ் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனா அந்த நம்பிக்கை புஸ்வானமா தான் மாறி இருக்கு. ஏன்னா 40 தொகுதிகளில் 34 தொகுதிகளில் NDA கூட்டணி. அதுலயும் நிதிஷ் வந்து ஒரு மாதிரி அப்பர் ஹேண்ட் தான் எடுத்திருக்காரு. அவரோட அரசியல் வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு பேசினாலும் மக்களவை தேர்தலில் நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு இன்னைக்கு வந்து 14, 15 இடங்கள்ல லீடிங்ல இருக்காங்க. மொத்தமா 34 இடங்கள்ல NDA கூட்டணி, 6 6 இடங்கள்ல மட்டும் இந்தியா கூட்டணி வந்து லீடிங்ல இருக்காங்க.
ஆனா இந்த உலகத்திலேயே வந்து உச்சம் பெற்ற ஒருவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அது நிதிஷ்குமார் தான் கரெக்டா வந்து பொருந்தும்.
ஆமா.
எந்த கூட்டணிக்கு மாறினாலும் அவரு தான் வந்து சிஎம். இப்ப அவர் வந்து அவர் இழுக்கிறதுக்கும் பல வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அப்புறமேட்டு பேசுவோம்.
பேசுவோம்.
அப்புறம்
மத்திய பிரதேஷோட நிலவரம் பார்த்தோம்னா அது முன்னாடியே அவங்க வச்சிருந்த நம்பிக்கை அப்படியே பளிச்சிருக்கு. 29க்கு 29 அடிச்சிருக்காங்க. அதுல அந்த இந்தூர் தொகுதியில வந்து பாஜக வேட்பாளர் இருந்தா அக்ஷய் காந்தி பம் அவர் வந்து அப்படியே இப்போ வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிட்டு Congressல இருந்து பாஜகவுக்கு தாவுனாரு. அதனால Congress அங்க வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்கல்ல, அதனால ரெண்டாவது இடம் நோட்டா பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 2.25 லட்சம் வாக்குகள் நோட்டாவுக்கு வந்து பதிவாயிருக்கு.
இதெல்லாம் தான் டெமோக்ரஸி மேல நம்பிக்கை நமக்கு வருது.
ஆமா.
நீங்க கட்சி அந்த வேட்பாளரை தூக்குனா கூட எங்களுடைய ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும் அந்த மக்கள் குத்திருக்காங்கல்ல. ஆனா
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மணிப்பூர்ல அவ்வளோ பெரிய அநீதி நடந்தது, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்தது. இது எல்லாத்துக்கும் இந்த மத்திய பாஜக அரசும் சரி மாநில பாஜக அரசும் எந்த பதிலுமே சொல்லலை. ஆனா இன்னைக்கு வாக்குகள் மூலமா மக்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. 2 தொகுதியிலையுமே பாஜக கூட்டணிக்கு ஒரு படுதோல்வி தான் கிடைச்சிருக்கு. இந்தியா கூட்டணி சார்ந்த Congress வேட்பாளர்கள் தான் இன்னர் மணிப்பூர்லையும் நின்னாங்க, அவுட்டர் மணிப்பூர்லையும் நின்னாங்க. 2 இடத்துலையும் வந்து Congress வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
வெற்றி பெற்றிருக்காங்க. இனிமேலாம் அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும், நிச்சயம் வந்து பிறக்கணும் நம்ம வந்து நம்புவோம். ஏன்னா ஆட்சி மாற்றம் வந்து ஏற்படலைன்னா கூட அது ஏற்படுதா இல்லையாங்கிறது நமக்கு போக தான் தெரியும். பட் மணிப்பூர்ல எம்பிக்கள் மாறி இருக்காங்கிறதே ஒரு ஆறுதலான ஒரு விஷயம்தான்.
ஆமா, டெல்லி ரொம்ப நம்புனாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் Congressும் சேர்ந்து நிற்கும் போது கிடைக்கும்னா அங்கேயும் 0 தான் கிடைச்சிருக்கு இந்தியா கூட்டணிக்கு.
ஆமா, இருக்கிறதே 7 தொகுதி தான்.
ம்.
இத்தனைக்கும் Congress அங்க Congress அலுவலகம் டெல்லியில தான் இருக்கு.
ம்.
கார்கே அங்கதான் முகாமிட்டு இருக்காரு, ராகுல் அங்கதான் இருந்தாரு, பிரியங்கா அங்கதான் இருந்தாங்க, சோனியா காந்தி அங்கதான் இருந்தாங்க. 21 நாள்ல பெயில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் அங்கதான் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணாங்க.
ஆமா.
இருந்தா கூட பாஜக கிட்ட இவங்க 2 பேரோட பப்பு வேகலன்னு தான் தெரியுது.
ம்.
7க்கு 7மே அடிச்சிருக்காங்க பிஜேபி அங்க.
ம். ஆமா. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்
அது வந்து ஆம் ஆத்மியில் இருக்கிற வெறுப்புன்னு சொல்றாங்க. ஆம் ஆத்மி,
ஆட்சி மேல ஒரு அதிருப்தி இருக்கோ அப்படிங்கிற கேள்வி வருது.
ஆமா, நான் ஆல் ஓவர் பாக்குறப்ப ஆம் ஆத்மி இவ்வளவு பேசுனாங்களே, 3 தொகுதியில மட்டும்தான் முன்னிலையில வச்சுக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
ஆமா, பஞ்சாப்லயும் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சிக்கல் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா பஞ்சாப்ல 2 காலிஸ்தான் ஆதரவாளர்கள் ஜெயில இருந்தே முன்னிலையில இருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது நாளைக்கு ரிசல்ட் நம்ம முழுமையா வெளியானோன்னா நம்ம நாளைக்கு டீட்டெயிலா பேசுவோம். இன்னொரு ஒரு வேட்பாளர் இன்ஜினியர் ரஷீத் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவர் ஷேக் ரஷீத், அவர் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். அவர் ஜம்மு காஷ்மீர்ல பாராமுல்லா தொகுதியில போட்டிட்டாரு. அங்க அவரை எதிர்த்து 2 முன்னாள் முதல்வர்கள், ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் முதல்வர்கள் மெஹபூபா முப்தியும் சரி ஓமர் அப்துல்லாவும் அங்க போட்டிட்டாங்க. பார்த்தா அவங்க 2 பேரையும் தோக்கடிச்சுட்டு ரஷீத் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவரும் ஊப்பா சட்டத்துல ஜெயில தான் இருக்காரு இப்போ.
இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் அவரு ஜெயிலிருந்தே வந்து ஜெயிச்ச வரலாறு படைச்சிருக்காங்க அவங்க.
ஆமா, பிரச்சாரம் அவருக்காக சில பேர் பண்ணாங்க, ஆனா அவர் ஜெயிச்சிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி யூனிட் டெரிட்டரி பாக்குறப்ப பெரும்பாலும் வந்து இந்தியா கூட்டணியா வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம் ஆமா, இதுதான் வந்து இந்தியாவோட ஒட்டுமொத்த நிலவரமா இருக்கு.
ஒட்டுமொத்த நிலவரம் இப்ப வந்து ஆல் ஓவர் இந்தியா நிலவரத்தை வந்து பார்க்கலாம். நம்ம ஃபுல்லா முடிச்சுட்டு பண்ணலாம்னு தான் ஆசை. பட் ஆனா நள்ளிரவு தாண்டும் போலதான் தெரியுது.
இதுவே லேட் ஆயிடுச்சு.
ஆமா, இப்போ வந்து NDA கூட்டணி வந்து 291 இடங்கள்ல லீட்ல இருக்காங்க. சில இடங்கள் வின்னும் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணியை பார்க்குற வரைக்கும் 234 இடங்கள்ல லீட்ல வந்திருக்காங்க. அதர்ஸ் வந்து ஒரு 17 இடங்கள்ல இருக்காங்க. அந்த அதர்ஸ் தான் வந்து பிஜு பட்நாயக்.
ம் ஒய்எஸ்ஆர் Congress, அவர் பிஜு ஜனதா தளம் 1ல தான் வந்து லீடிங்ல போயிட்டு இருக்காரு.
ஆமா.
இவங்க வந்து 17 இடங்கள் வந்து வெளியில இருக்கு. அதையும் சேர்த்துக்கிட்டு அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுவையும் சேர்த்துக்கலாம், நிதிஷ்குமாரையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற பேச்செல்லாம் சோசியல் மீடியால வந்த டைம்ல சரத்பவார் வந்து கால் பண்ணியே பேசிட்டாரு அப்படின்லாம் தகவல் சொன்னாங்க. ம்
ஆமா, பட் ஆனா அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாங்கிறது நம்ம பொறுத்து இருந்து நாளைக்கு தான் வந்து பார்க்கணும்.
ம்
ஏன்னா வந்து இப்ப பெரும்பான்மையா ஆட்சி அமைச்சு ஓகேங்களாம். இப்போ அவங்களுக்கு கம்மியான சீட்ல வந்து இன்னொருத்தர் 2 பேருடைய சவகாசம் தேவை. 2 பேருமே அப்படி இப்படி இருக்கிற ஒரு ஆட்கள், அவங்கள வச்சுட்டு ஆட்சி அமைப்பாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
ம்
இப்ப பாக்குறப்ப NDA வந்து ஆட்சி அமைக்கிற சூழல் தான் இருக்கு. ஆனா ஒரு பெரிய வெற்றி கொண்டாட்டங்கள் இல்லவே இல்லை பிஜேபி அலுவலகத்துல, தமிழ்நாட்டிலையும் சரி இல்ல டெல்லி அலுவலகத்துலயுமே சரி. இங்க வந்து ஒரு 1000 கிலோ கணக்குல ஸ்வீட் வாங்கி வச்சு கமலாலயத்துல வேஸ்டா போய்கிட்டு இருக்காங்க. அதை பேசாம பர்த்டே வேற, பேசாம அதான் ஸ்வீட்லாம் வாங்கி டி நகர்ல தான் பெருமாள் கோயில் இருக்கு, அங்க வர இவங்களுக்கு தான் வந்து கொடுக்கலாம்.
ஆமா, அவருக்கு வேற பர்த்டே ஆமே. ம்
நிறைய இடங்கள் மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பட்டாசுலாம் வேற மழையில நனைஞ்சு ஜாஸ்தி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுல ஒரு my axis இந்தியாவும் இந்தியா டுடேவும் சேர்ந்து நடத்தினது 401 இடங்கள்ல ஜெயிப்பாங்க. ஏன்னா இவங்களே 400 தான் கேட்டாங்க. 400 சாரா என்னமோ சொன்னீங்களே ஃபர்ஸ்ட், சார் சோரா சார் சோர் தான் கேட்டாங்க.
ஆமா, அது என்ன சார் சோர்.
இவங்க சார் சோர் ஏக், அதாவது 401ன்னு சொல்ல வந்தேன், 401 வச்சுக்கோங்கன்னு கொடுத்தாங்கல்ல. அந்த my axis India நிறுவனத்தோட தலைவர் பிரதீப் குப்தா அழுகுறாரு, ஐயோ நான் இப்படி சொன்னது நடக்கலையே அப்படின்னு.
அதுக்களவுலப்பா அடுத்த டைம் கொடுக்க மாட்டாங்களே நமக்கு, இதை வச்சு காசு பண்ண முடியாது.
ஆமா, ஆனா இது என்ன சொல்றாங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ்லயும் சரி சமாஜ்வாடியிலையும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த எக்ஸிட் போல் அப்படிங்கிறது கரெக்டா சனிக்கிழமை தேர்தல் முடிஞ்சோன்னா வெளியாகும், ஞாயிற்றுக்கிழமையும் அந்த எக்ஸிட் போல்ஸ் வெளியாகிட்டே இருக்கும். எக்ஸிட் போல்ல பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய லீடு மாதிரி ஒரு மாயையை உருவாக்கிட்டு திங்கக்கிழமை ஸ்டாக் மார்க்கெட்டை பெரிய அளவுல வந்து பூஸ்ட் பண்ணி விட்டோம்னா அமித்ஷாவும் அவரோட ஆட்களும் நிறைய அதுல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கொள்ளையடிச்சிருக்காங்க. அதனாலதான் திங்கக்கிழமை ரிசல்ட் வைக்காம செவ்வாய்க்கிழமை ரிசல்ட் வச்சிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட் அன்னைக்கு தான் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டுங்கிற மாதிரி ஒரு பெரிய பெரிய குற்றச்சாட்டு தான் வச்சிருக்காங்க.
குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா என்னன்னா இந்த அளவுக்கு NDA லீடிங் வந்ததுக்கு பல ரீசன்ஸ் வந்து இருக்கு.
ம்
முக்கியம் என்னன்னா தேர்தல் ஆணையம் இந்த 7 கட்டெல்லாம் நடத்துனாங்க. ஆல் ஓவர் இந்தியால இப்ப 94 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல வாக்களிச்சு 64 கோடிங்கிறது உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான தேர்தலாம் ஏத்துக்கிறோம்.
ம்.
ஆனா 7 கட்டங்களா நீங்க நடத்த போறீங்கன்னா எதுக்கு வந்து இவ்வளோ இடைவெளிங்கிறதா இருக்கு. இப்ப வேற கையில மைய வச்சு மைய அழிஞ்சு போச்சு, நீங்க ரிசல்ட் வந்திருக்கு.
ம். <laughs>
அது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா அங்கங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் இப்ப தமிழ்நாட்டுக்கு அதிகாரிகள் இங்க வந்து எலெக்ஷன் நடத்த போறாங்க.
ம்.
இப்ப துணை ராணுவம் மட்டும்தான் இங்கிருந்து வேற ஸ்டேட்டுக்கு போகணும். இப்பதான் வந்தே பாரத்லாம் விட்டுருவாங்களா, ஒரு நாள்ல போயிட போறாங்களா பக்கத்து ஸ்டேட்டுக்கு.
போயிட போறாங்க.
3 நாள் இடைவெளி வச்சிருந்தா கூட வந்து இவ்வளோ பெரிய வெற்றி NDA வந்து கிடைச்சிருக்காதுங்கிறாங்க. அடுத்து வந்து எதிர்கட்சிகள் இடியை வச்சு முடக்கிறது, சிபிஐ வச்சு வந்து முடக்கிறது, இன்கம் டேக்ஸை வச்சு முடக்கிறது, அதே மாதிரி ஜெயில தூக்கி போடுறது, அவங்க அக்கௌண்ட் வந்து முடக்கிறது, இவ்வளவு தூரம் பண்ணியே எதிர்கட்சிகள் இவ்வளவு தூரம் வீரியமா வந்திருக்குங்கிறது என்டிஏக்கு இன்னொரு பெரிய அடிதான்.
ஆமா, ஏன்னா கட்சி கணக்கெல்லாம் வேற முடக்குனாங்க Congress க்கு.
இன்னொன்னு,
ம்.
ஆமா, அவங்க கூட பாருங்க, சோனியா காந்தி இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறப்ப விசிறிட்டு இருந்தாங்க, ஏசி கூட போட முடியலன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அவங்க வந்து இப்ப கார்கே சொல்லியிருக்காரு, இது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, பாஜக வந்து ரொம்ப ஆட்டம் போட்டாங்க, இப்ப அடக்கியிருக்கோங்கிற மாதிரி தான் காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ராகுலுமே வந்து அரசியலமைப்பை காப்பாத்துறதுக்கான அந்த போரில் நம்ம கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆனா என்னன்னா வந்து அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, பிஜேபி இந்த நாட்டை ஆண்ட விதம் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
பட் ராகுலோடைய யாத்திரைங்கிறது மிகப்பெரிய அளவுல பயன் கொடுத்துருங்கிறதான் கார்கேயோட ஸ்டேட்மெண்ட்டாவும் வந்து இருந்திருக்கு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, மெயினான ஒரு நபரை பத்தி பேசி ஆகணும். அதை பூரா அந்த வெற்றிக்கான காரணங்கள் சொன்னோம்ல, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், நம்ம வந்து அதிகாரத்தை பயன்படுத்துறது, இடி, சிபிஐ இந்த மாதிரி வச்சு.
யார் அவர்? ம்.
இன்னொன்னு வந்து தேர்தல் ஆணையம் வந்து 7 கட்டமா பிரிச்சு பிரிச்சு நடத்துனாங்க, நிறைய வெறுப்பு பேச்செல்லாம் பேசுனாங்க, நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறதான் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு.
ம்.
நேற்று கூட வந்து முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதியிருந்தாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து மீடியா, இப்ப நீங்க முன்னாடி சொன்னீங்கல்ல, அவ்வளவு பேர் இந்த எக்ஸிட் போலுக்கு வந்து என்டிஏக்கு ஆதரவா வந்து செயல்படுறதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இவ்வளவு பெரிய ஃபேக்டரை வச்சுக்கிட்டு என்டிஏனால பிஜேபியால இவ்வளவு பெரிய வெற்றி பெற முடியலங்கிறது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு தோல்விதான் அது.
அவங்களுக்கு ஒரு பேரு அடிதான் இது. அதுல வந்து என்னன்னா, இவங்க வந்து பிஜேபி ஒரு வீழ்த்தவே முடியாத சக்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்தது. அதை வந்து நாங்க தகர்த்து காட்டியிருக்கோங்கிறது இந்தியா கூட்டணி தலைவர்களோட பேச்சா இருக்கு.
தகர்க்கவே முடியாத சக்தின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு தெரியுமா, நான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன், ஒரு எனக்குன்னு ஒரு செயல்பாடுகள்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, மேல இருந்து சொல்றாங்க, தியானம் பண்ணி ஃபுல் எனர்ஜியை நான் ஏத்திருக்கேன்லாம் வந்தாரு அவரு.
யார் அவரு? அவரே. ஆமா, ஆனா இல்ல, இன்னைக்கு காலையில தியானம் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. பரமாத்மாவால அனுப்பப்பட்டவரே நீங்களே பின்னடைவுன்னு ஒருத்தர் எழுப்பி சொல்லியிருப்பாரு பாருங்க. அவர் மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமாங்கிற மாதிரி அமித்ஷாக்கு தான் போன் அடிச்சிருப்பாரு அவரு.
ஆமா, 3 ரவுண்ட்ல பின்னடைவுல இருந்தாரு.
ஏன்னா முதல் 3 சுற்றுலையும் வாரணாசியில பிரதமர் மோடி வந்து பின்னடைவு. அந்த செய்தி வந்து நேஷனல் மீடியால வந்தப்ப பிரதமர் மோடி என்ன நினைச்சிருப்பாரு,
ஆமா, ஐயோ எப்படி 10 வருஷமா எப்படி விஸ்வகுருடா நானு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு.
உங்க விஸ்வகுருவுக்கே ஆட்டக்கான வச்சுட்டாங்க. ஏன்னா உங்களை நம்பிதான், அந்த வாரணாசி மக்களை நம்பிதான் இன்னொரு தொகுதியோட நான் போட்டியிடல, குஜராத்தோட போட்டியிடல,
போட்டி நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கொஞ்சம் நினைச்சிருப்பாரு. ஆனா இப்ப முன்னிலை வந்து அவர் வெற்றி அடைய போறது உறுதியாயிருச்சு.
வெற்றி அடைஞ்சிருக்காரு.
ம்.
2019 நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு.
ம்.
இந்த முறை 1,50,000 வாக்குகளுக்குள்ளதான் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு.
ஓ,
ஆனா எப்படியோ வெற்றி பெற்றாரு.
ஒரு தோல்விகரமான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். சரி, சட்டமன்ற தேர்தல் 2 மாநிலங்கள் ஏற்கனவே சிக்கிம் அருணாச்சலுக்கு முடிவுகள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து ஒடிசாக்கும் ஆந்திர பிரதேஷுக்கும் நடந்தது. ஆந்திரால வந்து ஆளும் YSR Congress, அவர் மேல வந்து ஒரு பெரிய பிம்பம் இருந்தது. இந்திய அளவுல அவரோட திட்டங்கள்லாம் போச்சு.
ம்.
அவர் வந்து தோல்வி அடைவாரா, அதுவும் இந்த அளவுக்கு தோல்வி அடைவாரா அப்படிங்கிற இதுதான் ஷாக் தான் வந்திருக்கு.
ம்.
ஏன்னா அங்க வந்து YSR காங்கிரஸுக்கு 10 10 இடங்கள்ல தான் முன்னிலையில போயிட்டு இருக்காங்க. 2 ஜெயிச்சிருக்காங்க, 8ல முன்னிலையில இருக்காங்க.
ம்.
தெலுங்கு தேசம் கட்சி, அதாவது சந்திரபாபு நாயுடுவை நீங்க சொன்ன மாதிரி சிறையில தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் அவரோட பிரச்சாரங்கள்லாம் போனாரு. இதுதான் என்னோட கடைசி தேர்தல், இதை விட்டுட்டேன்னா நான் மக்களை வந்து மறந்துட்டு நான் போயிருவேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு அவர் வந்து. ஆனா மக்கள் வந்து 136 இடங்கள்ல அவங்க கட்சிக்கு 175ல 136 இடங்கள் வந்து தெலுங்கு தேசம் கட்சிக்கு வந்திருக்கு. அவங்களோட கூட்டணி வச்ச ஜனசேனா கட்சி 21 இடங்கள்ல தான் போட்டிட்டாங்க. 21லயும் லீடிங்ல இருக்காங்க.
ம்.
அதுலயும் பவன் கல்யாண் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணும் போதே கார் மேல உட்காந்துட்டு ஆடிட்டு போவாரு. இப்ப எனக்கு தெரிஞ்ச அமைச்சர் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன் பவன் கல்யாண்.
ம்.
அவர் வந்து வெற்றி பெற போறாரு.
மத்திய அமைச்சர் ஆவாரா மாநில அமைச்சர் ஆவாரா?
மாநில அமைச்சர், எம்எல்ஏ தானே ஆயிருக்காரு, அதனால மாநில அமைச்சர் ஆவாரு. அவங்க கூட கூட்டணியில இருந்த பாஜகவுக்கு 8 இடங்கள் வந்து அங்க கிடைச்சிருக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு வந்து ஒடிசா, அங்கேயும் 5 முறை நவீன் பட்நாயக் அரசு வந்து அங்க இருந்திருக்கு.
ம்.
இந்த முறை 6வது முறையாக நாங்க தான் வருவோம்னு அவர் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாரு. 24 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா அங்க ஆட்சி மாற்றம் வரப்போகுது. நவீன் பட்நாயக்கை மக்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பாஜக 80 இடங்கள்ல 147 மொத்தம், அதுல 80 இடங்கள்ல பாஜக வந்து முன்னிலையில இருக்காங்க.
ஆமா, அமோகமான வெற்றி தான். இளைஞர் வந்து அங்க சிஎம் ஆக போறாரு.
ஆமா, அப்படிதானே சொல்லியிருக்காரு.
அமித்ஷா தானே வாக்குறுதியை கொடுத்துருந்தாருங்க.
ஒடியா பேசுற ஒருத்தரை நாங்க இளைஞரை சிஎம் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிஜு ஜனதா தளத்துக்கு 50 சீட் வந்து கிடைச்சிருக்கு. இவங்க YSR அளவு அடி வாங்கல, ஆனா அடி வாங்கியிருக்காங்க. Congress அங்க 13 சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க.
13 சேர்த்தா கூட வராதேப்பா.
63 தான் வருது. இவங்க 74 மெஜாரிட்டி அதை கிராஸ் பண்ணிட்டதுனால அதர்ஸ்ன்னு வந்தாலே அது நமக்கு தானே, அதுல வேற 4 பேர் இருக்காங்கல்ல, அதனால வந்து எப்படியும் அங்க உறுதியா வந்து பாஜக ஆட்சி. ம் ம்
ஆட்சி அமைக்க போறாங்க. இப்ப எப்படின்னா வந்து ஆல் ஓவர் இந்தியால பாக்குறப்ப தமிழ்நாடு சில இடங்கள்ல இந்தியா கூட்டணிக்கு பெரும் அளவுல கை கொடுத்துருக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு.
ம் ம்
ஆனா பாக்குறப்ப NDA தான் இப்ப லீட்ல இருக்காங்க. ஆனா பிஜேபிக்கு ஒரு ஃபுல் மெஜாரிட்டி கிடைச்சதான் கேட்கிறா, ஃபுல் மெஜாரிட்டி கிடைக்கல தான். ஆனா கூட்டணி என்டிஏன்னு பாக்குறப்ப ஒரு 290 ரேஞ்சிலே தான் வந்துகிட்டு இருக்காங்க.
ம்
அப்ப அவங்களதான் திரௌபதி முர்மு ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்கிறது தெரியுது. இப்ப பிரதமர் மோடி இப்ப 4 மணிக்கு ரோட் ஷோ வரணும், எங்கப்பா இருக்கீங்க ரேஞ்செல்லாம் இருக்கு.
ஓகே. அது நாளைக்கு பார்த்துக்குவோம், நம்ம முதல்ல ஆட்சி அமைச்சிட்டு பார்ப்போம் அப்படிங்கிறது. இன்னொரு கேள்வியும் அரசியல் விமர்சகர்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா 240 45க்குள்ளதான் பிஜேபியோட அந்த ஃபுல் சீட்ஸ் வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம்.
272 மெஜாரிட்டி, அதுல ரொம்ப கம்மி, 30 சீட்டு கீழே கம்மியா வந்துச்சுன்னா மோடி பிரதமர் ஆக்கப்படுவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வேற முன் வைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொருத்தர் இங்க
ஆனா எல்லாருமே அதிகாரத்துக்கு தான் ஆசைப்படுவாங்க. மோடி நினைப்பாரு, நான் தானே எல்லா பக்கமும் ரோட் ஷோ போனேன், கல்கத்தாலாம் மட்டும் 7 ரோட் ஷோ போயிருக்காங்க, பெங்களூர்ல 4 ரோட் ஷோ போயிருக்காங்க,
அந்த 245 வந்ததுக்கு காரணமே நான் தான். நான் தான் அப்படின்னு சொல்லி அவரும் ஃபைட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னை இறக்கி நீங்க. ஆமா,
இங்க ஒருத்தர் பேசிட்டு இருந்தாருல்ல, 25% மேல பாஜக வரும்னு.
இன்னைக்கு அண்ணாமலைக்கு பிறந்த நாள் வேறையாம்.
ஆமா, அதான் வந்துட்டு அவர் என்னன்னா இன்னைக்கு காலையில இருந்து எல்லா வாக்குச்சாவடிக்கும் முகவர்கள் போனாங்க, வேட்பாளர்கள் போனாங்க. ஆனா இவர் வந்து வாக்குச்சாவடின்னு ஒண்ணு இருக்க மாதிரியே காட்டிக்காம அந்த பக்கமே போல.
சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போய்க்கலாம், நம்ம சாவகாசமா இருக்கலாம்னு படுத்துட்டு போறேன் நினைக்கிறேன் வீட்டுல. பிறந்த நாள்ல கேக் வெட்டி கொண்டாடிட்டு ஃபேமிலியோட.
இல்லையே, அப்படி இல்ல, எனக்கு எப்படி தோணுதா, சர்டிபிகேட் நமக்கு கிடைக்காது எதுக்கு போய்கிட்டுன்னு யோசிச்சுட்டாரோ என்னமோ தெரியல.
ஆனா எது எப்படியோ இப்ப மோடி கேக் வந்து கொடுக்க போறாரு இவருக்கு. ஏன்னா இந்தியா அலைன்ஸ் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணமே திமுக ஜெயிச்ச அந்த 40 தொகுதிகள் தான்.
எதுக்கு? ஓ,
இப்ப அதிமுக அந்த பாஜக கூட்டணிங்கிறத உடைச்சது அண்ணாமலைக்கு தான் பெரும்பங்கு இருக்கு. ஏன்னா எடப்பாடி சொன்ன காரணமே அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காருங்கிறத அவரை மாத்துங்க பாக்கலாம்னு தான் சொன்னாங்க.
அது இல்ல ஜி சொல்லாமே அவர் செஞ்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு
அது தெரியல. ஆனா எது எப்படியோ நன்றி சொல்லணும்னா ஸ்டாலின் வந்து அண்ணாமலை தான் நன்றி சொல்லணுங்கிற மாதிரி அரசியல் பார்வையில கருத்து எல்லாமே இருக்கு.
ம்
ஓகே, இப்ப யார் ஆட்சி அமைக்க போறா? திருப்பியும் மோடி PM ஆவாரா?
ம்
சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் வழக்கம் போல
நிதிஷும் தாவுவாங்களா?
தாவுவாங்களா? இதெல்லாம் நிறைய கேள்வி எல்லாமே இருக்கு.
ம்.
பட் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே ஒரு கொண்டாட முடியாத ஒரு மனநிலை தான் இருக்காங்க
ஒரு வகையில ஒரு சின்ன கொண்டாட்டம் இருக்கு எல்லா பக்கமும். என்னன்னா இவங்க வந்து ஜனநாயகத்தை காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் சொல்றாங்க, இவங்க ஆட்சியை காப்பாத்திக்கிட்டோங்கிற மாதிரி சொல்றாங்க.
சொல்றாங்க. அந்த வேட்பாளர்ல கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் பெரிய லெவலில் கொண்டாட்டம், நம்ம தான் வெற்றி பெற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாட்டங்கள் பெரிய லெவலில் இந்தியாவில இல்லைங்கிறதான் உண்மை.
ஓகே.
சரி, பொறுத்திருந்து நாளைக்கு இன்னும் நிறைய செய்திகளோடு வந்து பேசுவோம்.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு அண்மை செய்தி.
ம்.
ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க எதிர்கட்சியா இருப்போமா இல்ல ஆளுங்கட்சியா இருப்போமாங்கிறத நாளைக்கு சொல்லுவோம், சஸ்பென்ஸ் வச்சுதான் முடிச்சிருக்காரு.
ஆமா, கூட்டணி கட்சிகளோட பேசிட்டு நாளைக்கு மீட்டிங்லாம் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
இந்த பக்கம் அமித்ஷாவும் மீட்டிங்லாம் நடத்திட்டு இருக்காராம், கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஃபோன் பண்ணிட்டு இருக்காராம். இதுல
எனக்கு தெரிஞ்சு அடுத்து ஒரு 3 நாள் தூக்கம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். யார் ஆட்சி அமைக்க போறா?
யாருக்கு யாருக்கு சொன்னீங்க?
நமக்கு நம்மளோட எதிர்காலம் அப்படித்தானே அமைஞ்சிருக்கு.
அவங்க நம்மளுக்கு சொன்னீங்களா? நீங்க?
நீங்க நிம்மதியா தூங்குவீங்களா?
நான் எனக்கு ஒருத்தர் வந்து ஞாபகத்துல வந்தாரு, அதுக்காக நினைச்சேன்.
அவருதான் போயிருச்சே, அங்க பிரசர்லாம் பண்ணிட்டு இருந்தாப்ல சரத்குமார் சுப்ரீம் ஸ்டாரு.
ஓ, அவரை சொன்னீங்களா? நைட் 2 மணிக்கு வேற எழுப்பி கேட்டதுக்கு இப்படி ஆயிடுச்சேமா அப்படிம்பாரு.
நீங்க இன்னொருத்தர் யார சொன்னீங்க? உங்களுக்கு யார் ஞாபகம் வந்தா?
எனக்கு சரி விடுங்க, அது மக்களுக்கும் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஞாபகம் இல்லையே, சொல்லுங்க.
உங்களுக்கு ஜி வந்து பின்னடைவுங்கிற வார்த்தையை கேட்டே தூக்கம் வராம போயிருக்கும்.
சரி.
இன்னொரு அவங்க மம்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனடியா மக்கள் தீர்ப்பை எடுத்துக்கிட்டு பிரதமர் பதவி ராஜினாமா பண்ணணும் மோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
சரி, விருது யாருக்குன்னு சொல்லிருங்க.
விருது வந்து ரொம்ப தக்காஃபாரா தானே போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் வந்து ராகுல் காந்தி ஆட்சி அமையுமா எதிர்கட்சியா இருப்போமாங்கிறத நாளைக்கு தான் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, டஃப் ஃபைட் வேற கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமா, இந்த சைடு வந்து பெரிய கொண்டாட்டங்கள் கிடையாது, நாங்க தான் பண்ணணும் எந்த ஒரு ஆரவாரம் எதுவுமே கிடையாது. ஒரு தக்காஃபாரா அந்த எலெக்ஷன் வந்து நடந்து இப்ப வரைக்கும் வந்து முடிஞ்சிருக்கு. அதனால இந்த விருதை வந்து கொடுத்துடலாம் பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும்.
ஓகே.
நீங்க என்ன கணிக்கிறீங்கிறத கருத்து பதில சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்க அவளோட இருக்கோம். அதே மாதிரி இம்பர்ஃபெக்ட் ஷோ அந்த பிளஸ் அதுலயும் வந்து ஜாயின் பண்ணி உங்களோட ஆதரவு வந்து கொடுங்க. அதுக்கான லிங்க் வந்து கம்யூனிட்டியில இருக்கு, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு.
ஆமா. கமெண்ட்ல இருக்கு. அந்த வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் இருக்கு. இணைஞ்சுக்குங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
மெடிசன், இன்ஜினியரிங், லா மற்றும் பல கோர்ஸ்களுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. அதுவும் 92% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன். Vels University, your dream our mission. மாணவர்களின் கனவே எங்கள் லட்சியம்.